அனுராதபுரம் மாவட்டத்தில் குறைந்த வருமானம் பெறும் 140 குடும்பங்களுக்கு வீடமைப்பு உதவிகளை வழங்கும் நிகழ்வு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது. வடமத்திய மாகாண கேட்போர் கூடத்தில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. வீடமைப்பு அபிவிருத்தி அமைச்சினால் நாட்டில் 5000 வீடுகள் இவ்வாண்டு நிர்மாணிக்கப்படும் என அமைச்சர் இங்கு தெரிவித்தார்.
අපි ආණ්ඩුවක් හැටියට
அரசாங்கம் என்ற அடிப்படையில் எமது நோக்கம் என்னவென்றால், வாழும் ஒவ்வொரு மனிதனும் மழையில் நனையாது, நிலவொளியை காணாது ஒரு பாதுகாப்பான கூரையின் கீழ் வாழ வேண்டும் என்பதாகும். அதற்காக இந்த வருடம் 5000 வீடுகள் நிர்மாணிக்கும் அதேவேளை எதிர்வரும் காலத்தில் வீட்டு பிரச்சினைக்கு துரிதமாக தீர்வு காண வேண்டும். நீங்கள் அமைத்த அரசாங்கம் மக்கள் மய அரசாங்கம். நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையில் உறுதிமொழிகளை நிறைவேற்றி வருகின்றோம். நாம் உங்களுக்கு உறுதியளித்தபடி அரசியல்வாதிகளை மக்கள் பராமரிப்பதை நிறுத்த வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். குறைந்தபட்சம் ஓய்வு பெற்ற பின்னராவது இந்த விடயம் நிறுத்தப்பட வேண்டும். நீங்கள் வயலில் வேலை செய்கிறீர்கள், காவலாளியாக வேலை பார்க்கின்றீர்கள், மக்களுக்கு உணவு கொடுக்கின்றீர்கள். ஆனால் குறைந்தபட்சம் வாழ்வதற்கான ஒரு இடம் இல்லை, ஓய்வூதிய கொடுப்பனவு என்ற ஒன்றும் இல்லை. ஆனால் அரசியல்வாதிகள், அதிலும் ஜனாதிபதிகளை நீங்கள் இருக்கும்போது பார்த்துக் கொள்ள வேண்டும், ஓய்வு பெற்றதும் பின்னரும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களது மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் பார்த்துக் கொள்வதோடு உணவு வழங்க வேண்டும், மின் கட்டணம் செலுத்த வேண்டும், நீர் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்படியெல்லாம் உள்ளது. அப்படி அவர்கள் சட்டத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். போகச் சொன்னால் அவர்கள் இருக்கும் வீடுகளிலிருந்து செல்ல மாட்டார்கள். காரணம், சட்டத்தினூடாக அவர்களுக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டுள்ளது. எனவே அவர்களின் வரப்பிரசாதங்களை இல்லாது செய்யும் சட்டம் மூலம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படும். அதேபோல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவையும் ரத்து செய்யும் சட்டமூலத்தை நாம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றுவோம். உங்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவோம்.
ඔබට කිව්ව පොරොන්දු දීපු පොරොන්දු අපි ඉටු කරනවා.